திசைகளை வச்சு கணக்கு செய்யற நேரம் கஷ்டமா இருக்கா? திசைகளை வச்சு கணக்கு அழகா செய்யறதுக்காக முழு வீடியோவையும் பாருங்க. தரம் 3, 4, 5 மாணவர்களுக்கான நுண்ணறிவு வினா பகுதியில தான் நம்ம உங்களை சந்திக்கிறோம். கடின வினா இலகு தீர்வு வினா 63. ரைட், இந்த திசைகள் எத்தனை இருக்கு அப்படின்னா, திசைகள் இருக்கு எத்தனை? 8 திசைகள் இருக்கு. வடக்கு, காமன், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இந்த மாதிரி 4 திசைகள் இருக்கு. பிரதானமான திசைகள் 4. ரைட்டா? இப்ப பிரதான திசைகள் 4 இருக்கு. உபதிசைகள் இதுல இருந்து எடுப்போம். வடக்கிற்கு கிழக்குக்கு இடையில இருக்குது வடகிழக்கு, கிழக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில துங்குருடுக்கும் தென்கிழக்கு. சுப்பிரி மேற்கிற்கும் தெற்கிற்கும் இடையில தென்மேற்கு. ஓ தென்மேற்கு. வடக்கிற்கும் மேற்கிற்கும் இடையில, இடையில என்னால இடையில இப்படி பார்ப்போம். ரைட்டா? இடையில வடமேற்கு. இவை எட்டும் தானே. 1 2 3 1 2 1 2 3 4 5 6 7 8 8 8 8 திசைகள் இருக்குதான். ரைட்டா? இது திசைகளை வச்சு வர்ற ஒரு கணக்கு வகை இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்து ஒரு பயணத்தை ஆரம்பிச்சு, அந்த பயணத்தை ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, அவருக்கு விரும்பின திசையில போயிட்டு ஒரு முடிவிடத்துக்கு வருவார். அந்த ஆரம்ப இடத்துல இருந்து முடிவிடத்தை வரைக்கும் நடக்கிற செயற்பாடுகளை வச்சு நம்மளுக்கு வினாக்கள் தருவாங்க. அன்பு தங்க குட்டிகளே, ரைட்டா? அந்த மாதிரி வர்ற வினாக்கள் ஒண்ணு பாப்போமா, ஒண்ணு பாப்போமா. அடிக்கடி இது ஸ்காலர்ஷிப்புக்கும் உங்களுக்கு தேவையான எல்லாத்துக்குமே இந்த வினாக்கள் திசைகள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது மிக மிக முக்கியமான விடயமாகும். ரைட், பாப்போம். டொன்டோ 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 டைங் டொன்டோ டைங் டு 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 டு. Right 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 right. இந்த திசைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு கணக்கு பார்க்க போறோம்.
இப்ப இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் என்னதான், கோபால்னு ஒருத்தர் இருக்கார். கோபால் மாமா, கோபால் மாமா, பல்படி விற்கிற கோபால் மாமா, ரைட்டா? இந்த கோபால் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு இடத்துல இருந்து ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார். அவர் எங்க இருந்து தெரியாது. இப்ப தங்கம் இந்த திசைகள் சம்பந்தப்பட்ட இப்படி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சு அதுல இருந்து ஒரு திசை, அதுல இருந்து ஒரு திசை, அதுல இருந்து ஒரு திசைங்கிற நேரம் இங்க ஒரு சொல் மிக முக்கியமானது, ரைட்டா? இருந்து. இந்த சொல் அதிலிருந்துன்னு சொல்லலாம், ரைட்டா? அதிலிருந்து சொல்லிடலாம், ரைட்டா? அங்கிருந்துன்னு சொல்லிடலாம். இறுதியா இருந்துன்னு தான் முடியணும். இந்த மாதிரி சொற்கள் இருந்துன்னு முடிகிற இடத்துல வர ஒரு சொல் வந்தா நம்ம கொஞ்சம் அணை நிக்கணும். நிப்பாடி நம்மளுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து நம்ம வேற திசைக்கு தான் போக போறோம்னு அர்த்தம். அதனால அந்த இடத்துல இருந்து இப்ப கோபால், இந்த கணக்கை பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, கோபால் தனது வீட்டிலிருந்து, அப்ப வீட்டில இருந்து தான் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதான் முதலாவது இடம், பயணம் ஆரம்பிக்கிற இடம் தான் முதலாவது. இப்ப இந்த எனக்கு 3 விடா கொடுத்துருக்கு தானே, இந்த 3 விடையிலையும் 3 புள்ளிகள் வச்சிருக்கோம். இந்த புள்ளிகள் என்னன்னா ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார். இப்ப இந்த கணக்கெல்லாம் வந்து நம்ம வரைஞ்சி பார்த்துக்கலாம். ஈஸி ஈஸி ஈஸி, சரியான லேஸ், ரைட்டா? இங்க பாருங்க, கோபால் தனது வீட்டில் இருந்து வடக்கு நோக்கி சென்று. இப்ப இங்க பாருங்களேன், இப்ப இந்த 3 விடையும் வச்சு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். எங்க இருந்து ஒருத்தர் பயணத்தை ஆரம்பிச்சாலும், ரைட்டா? இந்த 3 விடைக்கு வர முன்னுக்கு இதை நான் கொஞ்சம் அழிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப நம்ம இந்த கணக்கை செஞ்சுட்டு அப்புறம் விடையோட ஒப்பிடுவோம். இது எந்த இடத்துல இருந்து வேணாலும் பயணத்தை ஆரம்பிக்கிறான் தானே, ரைட்? எங்க இருந்தாலும் இப்ப பயணத்தை ஆரம்பிக்கிறாரு ஒருத்தர் இந்த இடத்துல வச்சுக்கோங்க, இந்த புள்ளியில எங்கனையாச்சும் கோபால் மாமா, கோபால் மாமா. இவர் கோபால் வந்து என்னது, தனது வீட்டிலிருந்து வடக்கு நோக்கி சென்று, எவ்வளவு தூரம் போறாருன்னுலாம் தெரியாது, என்ன நோக்கி போறாரு, வடக்கு நோக்கி. இப்ப நம்ம இந்த போக சொல்ற எல்லா நேரமும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி 4 குறியீடு அடிச்சு வானா கீனா மேனா, சாரி வானா கீனா தேனா மேனா, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அடிச்சாச்சு, பிரிச்சுக்கிட்டு போகத்தான் இருக்கு. இங்க பாருங்க, பிரிச்சுக்கிட்டு அந்த திசைக்கு போகத்தான் இருக்கு. இப்ப இதுல வடக்கு திசைன்னா மேலத்தானே, கோபால் மாமா இவ்வளவு தூரம் போயிட்டாருன்னு வைப்போம்.
வடக்கு நோக்கி போறார். தனது வீட்டிலிருந்து வடக்கு நோக்கி, மேல தானே வடக்கு இருக்கும். ரைட். அடுத்ததா சொல்றாங்க, அங்கிருந்து கிழக்கு நோக்கி சென்று. அந்த இடத்துல இருந்து என்ன செய்யறாரு? கிழக்கு நோக்கி. இப்ப அந்த இந்த இடத்துல இருக்காரு தானே, வடக்கு நோக்கி வந்து இந்த இடத்துல நிக்கிறார். இப்ப தங்கம் இங்க பாருங்க, நம்ம 4 போட போறோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அந்த இடத்துல எந்த பக்கத்துக்கு போறாரு? கிழக்கு திசைக்கு போறாரு. கிழக்குனா இந்த பக்கம் தானே. டொன்டா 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 டைங் டொன்டா டைங். இப்ப இன்னைக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப தூரம் போவையும் தேவையில்ல. நம்மளுக்கு நினைச்சா இப்படியே போகலாம் தொடர்ச்சியா. யாரும் ஏசுவாங்களா? இல்ல. ஆனாலும் வந்து நம்ம கொஞ்சம் சின்னதா முடிச்சுக்கோ, அப்பதான் லேசு நம்மளுக்கு. ரைட். கிழக்குக்கு சென்று அங்கிருந்து தெற்கு நோக்கி. அங்கிருந்து எங்க போறாரு? இப்ப இந்த இடத்துல இருக்காரு. இப்ப இங்க இருந்து இங்க வந்து, இங்க இருந்து இங்க வந்து, அங்க இருந்து தெற்கு நோக்கி. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. நம்மளுக்கு தெரியும், தெற்கு கீழே வராரு. டொன்டோ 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 டைங் டொன்டோ டைங். இந்த இடத்துல வைப்போம். இவர் இந்த இடத்துல நிக்கிறாரு. ரைட்டா? கொஞ்சம் மேல கொண்டு போய்க்குவோம், ரெண்டு பேரையும் ஒட்டி விட்டுருவோமே இந்த நேரம். ரைட். சமநாள் அளவு போடுறாங்க. ரைட். அங்க இருந்து எங்க போறாரு? தெற்கு நோக்கியும் அங்கிருந்து மேற்கு நோக்கியும் சென்றான். மேற்கு இப்ப இந்த இடத்துல இருக்காருன்னு தானே. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. ரைட். டொன்டோ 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 டைங் டொன்டோ டைங் தான் வரைபடம். சரி, இப்ப நம்மளுக்கு அங்கிருந்துன்னு வந்த நேரமே நம்ம என்ன நினைவு வச்சுக்கோ அப்படின்னு நம்ம சின்ன விளையாட்டு ஒண்ணு பார்ப்போம். என்னன்னா, அங்கிருந்து ஞாபகம் வந்தா நம்மளுக்கு வைத்தியசாலை ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வந்துரும். ஹாஸ்பிட்டல்ல குறியீடு சக அடையாளம். சக அடையாளம் போட்டாலே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வச்சுக்கோ. ஹாஸ்பிட்டல்னாலே ஹாஸ்பிட்டல்ல இருக்க குருசு. இப்ப இதுல எத்தனாவது விட தங்கம்? வர்ற விட 3 1 1. ரைட். இப்ப இந்த மாதிரி கணக்கு ஒண்ணு வந்திருக்கு உங்களுக்கு 2015 பேப்பர்ல போலாம். பாப்போம், அந்த கணக்கையும் பாப்போமா? 2000 இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 2012ல வந்த கணக்கு ஒண்ணு. சிறுவன் ஒருவன் ஒரு பூப்பாத்தியை அமைப்பதற்கு ஓரிடத்திலிருந்து வடக்கு நோக்கி 3 மீட்டர். இப்ப பாருங்க, சிறுவன் ஒருத்தன் என்னது, ஓரிடத்தில் இருந்து அவன் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இருந்துன்னு வந்துருச்சு சக அடையாளம். நாங்க ஆஸ்பத்திரிக்கு போக போறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போக போறோம். ரைட்டா? பாருங்க, சிறுவன் ஓர் பூப்பாத்தி அமைப்பதற்கு ஒரு இடத்திலிருந்து வடக்கு நோக்கி 3 மீட்டரும் வடக்கு நோக்கி இந்த கணக்குல மீட்டர் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? மீட்டர் கூட போக பிரச்சனை இல்லை, நம்ம அண்ணளவா நினைக்கிறது. இந்த இடத்துல சிறுவன் தொடங்குறாரு. ரைட், தொடங்கி வடக்கு நோக்கி தானே போறாரு. வடக்கு நோக்கியா போறாரு சிறுவன்? ஆமா. அப்ப ஒண்ணு கொஞ்சம் கீழே தொடச்சுக்கோ. இந்த இடத்துல சிறுவன் தொடங்குறாரு. அந்த இடத்துல இருந்து வடக்கு நோக்கி 3 மீட்டர் போடுவோம், 3 மீட்டர் போடுவோம், 3 மீட்டர். இப்ப அடுத்ததா வந்து சொல்றாங்க, அவ்விடத்திலிருந்து கிழக்கு நோக்கி 3 மீட்டர். எந்த இடத்துல இருந்து? அவ்விடத்திலிருந்து வந்தாலே நம்மளுக்கு ஞாபகம் வரும் என்னது? ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ஹாஸ்பிட்டல் நம்மளுக்கு ஞாபகம் வரும். சக அடையாளம் வானாகினா தேனா மேனா. அவ்விடத்துல இருந்து எங்க பக்கம் போறாரு சிறுவன் அப்படின்னா அவ்விடத்துல இருந்து கிழக்கு நோக்கி, அது 3 மீட்டர், இதே அளவு தானே. 3 மீட்டர் போறாராம், 3 மீட்டர் போறாராம், 3 மீட்டர் போயிட்டு நின்றுறாராம். ரைட். அடுத்தது அவ்விடத்திலிருந்து தெற்கு நோக்கி 6 கிலோமீட்டர்கள். அவ்விடத்திலிருந்து வந்தா நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடணும்? ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வந்துருச்சு, வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருக்கு சக அடையாளம். வானாக்கினா தேனா மேனா. தெற்கு நோக்கி 6 பாருனா இந்த மாதிரி இன்னொரு மடங்க. இந்த இடத்துக்கு வந்து திரும்ப இந்த இடம் மாதிரி இன்னொரு இடத்துக்கு வந்தாச்சு. ரைட்டா? திரும்ப என்ன செய்யறான்? அவ்விடத்திலிருந்து தெற்கு நோக்கி 6 கிலோமீட்டர் சென்று என்ன செஞ்சோம் அப்படின்னா தொடக்கத்தானத்திற்கு ஒரு கயிற்றை இழுத்து தரையின் அடையாளம் இட்டான். இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா சரியா நேரம் வந்துப்போம். இப்ப இந்த இடத்துக்கு வந்து இங்க இருந்து தொடக்க இடத்திலிருந்து ஒரு கயிறை இப்படி இழுக்கிறான். டோன்டோ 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 டை டோன்டோ டை. எப்படி விட, எப்படி விட, எப்படி விட. சிறுவன் முடிச்ச இடம், இது ஆரம்பிச்ச இடம். இந்த இடத்துல இருந்து இங்க ஒரு கை. இப்ப இந்த வரைபடத்தை கேட்கறாங்க. எந்த வரைபடம் அப்படின்னா டொன்டோ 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 டை ரெண்டாவது வரி படம். இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா அதுல சமன அளவு இருக்கு. ஆனா 6 மீட்டர் வரணும்னா இதை விட பெருசா இருக்கும். ரைட், வாங்க இன்னொரு கணக்கு போவோம். ரைட், குணபால மாமா குணசேன மாமா வீட்டுக்கு போறாரு. இப்ப என்ன செய்யறாரு குணபால மாமா? இங்க தொடங்குறாருன்னு வைப்போம். குணபால நம்ம மாமான்னு சொல்லிக்குவோமே. குணபால மாமா என்ன செய்யறாரோ? குணபால குணசேமவின் வீட்டிற்கு செல்வதற்கு தனது வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி 500 மீட்டர். இப்ப இதுதான் குணபால வீட்டு வீடு. நம்ம குணபால தனது வீட்டில் இருந்து இருந்துன்னு வந்தா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல்ல என்ன இருக்கும்? குருசை. குருசையில சக அடையாளமே வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. ரைட், எந்த பக்கம் போறாரு? எந்த பக்கம் போறாரு? தனது வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி 500 மீட்டர். கிழக்கு நோக்கி போனா குணபால மாமா 500 மீட்டர் போறாரு. இந்த பக்கம் தானே கிழக்கு. தோய் 500 மீட்டர். ரைட், இப்ப என்ன செய்யறாரு? ரைட்டா, இங்க பாருங்க, அங்கிருந்து வடக்கு நோக்கி 1 கிலோமீட்டர். இங்க இருக்காரு 500 மீட்டர்ல. 1 கிலோமீட்டர்னா இந்த மாதிரி இன்னொரு துண்டு வரையணும். வடக்குனா அங்கிருந்துன்னு வந்தா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வரும், சக அடையாளம் ஞாபகம் வரும். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. வடக்கு மேல மேல 1 கிலோமீட்டர், இதை விட பெரிய துண்டு. இதோட நிப்பாட்டி 1 கிலோமீட்டர். ரைட், இந்த இடத்துல போயிட்டு நிக்கிறாரு. கோடு சரியா வரலனா இப்ப பார்த்துக்கோ. இப்ப என்ன விஷயம்? ஐயோ, இங்க இவர் இந்தியாவுக்கு போயிருக்காரு. நம்ம நேரா கொண்டு வந்துருவோம். ரைட், ஓகே, சுபரி. ரைட், இங்க பாருங்க. அடுத்ததா வந்து என்ன செய்யறாரு? வடக்கு நோக்கி சென்று அங்கிருந்து 500 மீட்டர் மேற்கு நோக்கி. அங்கிருந்து சொன்னா நம்மளுக்கு ஞாபகம் வருமே ஹாஸ்பிட்டல் சக வானா கீனா தேனா மேனா. இந்த பக்கம், இந்த பக்கம் எவ்வளோ? 500 மீட்டர் இதே அளவு. ரைட், வந்துட்டார். இங்கேயும் 500 மீட்டர். இதுக்கும் இதுக்கும் சமனா இருக்கணுமே. ரைட், இப்ப என்ன செஞ்சிருக்காரு? நான் வரைஞ்சதுல கொஞ்சம் சமன் இல்லாம இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் மேல வருவோம். ரைட், இப்ப சரியா இருக்கும். ரைட், அங்கிருந்து 300 மீட்டர் தெற்கு நோக்கியும் சென்றான். அங்கிருந்து 300 மீட்டர். அப்ப இது கொஞ்சம் கொஞ்சம் குறவு, கொஞ்சம் குறவு, கொஞ்சம் குறவு. இங்கே அளவு இது 1 கிலோமீட்டர்னா 1000 மீட்டர் தெரியுமே. 1 கிலோமீட்டர் சமன் 1000 மீட்டர், 1 லிட்டர் சமன் 1000 லிட்டர், 1000 மில்லி லிட்டர். இதெல்லாம் நான் படிச்சிருக்கோம். ரைட். இப்ப இதுல 300 மீட்டர் இப்ப எனக்கு நிக்கிறாருன்னு போறேன். இதுதான் குணபால மாமா வீடு. இந்த குணபால மாமா வீட்டுல இருந்து 300 மீட்டர் இப்ப வந்து இருக்கார். இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, குணபால தொடக்க இடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறான் அப்படின்னா, இங்க பாருங்களேன், இப்படி நம்ம சுத்தி போக தேவையில்ல. குணபால மாமா வீட்டுக்கு இப்படி நேரா போகலாம். இங்க பாருங்க எத்தனை மீட்டர் இருக்குன்னா இந்த இடையில இது முழுசா 1000, 1000த்துல இருந்து 300 கழிப்போம். பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம். இங்க நம்ம பூஜ்ஜியத்தை வந்து 3 கழிக்க முடியுமா? கழிக்கிடாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்? பக்கத்து வீட்டுக்கு போறோம், கோழி கறி கேக்குறோம். இந்த மாமா கிட்ட போயிட்டு டொக் டொக் டொக், மாமா கோழி கறி இருக்குதா? இவர் ஒரு பிளேட் வச்சிருக்காரு, ஒன்ன கொடுத்துட்டு இவர் ஒண்ணுமே வேணாம் எனக்கு பசிக்கவே இல்லைன்ட்டு இவரை வச்சுக்கிட்டோம். நம்ம என்ன செய்வோம்? இவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு இவரை முதல்ல கொண்டாந்து வச்சிருவோம். 10ல இருந்து 3 போனா 7. தொடக்க இடத்துல இருந்து 700 மீட்டர் தூரத்துல இருக்கார். சின்ன சிம்பிள், சின்ன சிம்பிள். இப்போ நான் பார்ப்போம், 2015ல ஒரு கணக்கு, 13ல ஒரு கணக்கு வந்துச்சு, அதையும் பார்த்தோம். இந்த கணக்கு வந்து எப்படி அப்படின்னா, அது கடைசி ஒரு கணக்கு என்னன்னா, உபதிசைகளை வச்சு இந்த கணக்கு வரும். உபதிசைகளும் பிரதான திசைகளையும் வச்சு அவங்க போறாங்க. பாருங்களேன், இப்ப கமல்னு ஒரு நபர் இருக்காரு. இந்த கமல் வந்து இங்க பயணத்தை ஆரம்பிச்சாருன்னு போங்க. கமல் என்ன சொல்றாரா, பயண தொடக்கத்திலிருந்து எங்க போறாரு? வடகிழக்கு திசைக்கு. எப்ப பார்ப்போம். இப்ப இங்கனைக்கு இருந்து வானா கீனா தேனா மேனா, இந்த இடம் தானே வடகிழக்கு. அப்ப இப்படி போறார், இப்படி போறார். வடகிழக்கு திசைக்கு 5 மீட்டர் சென்று அங்கிருந்து கிழக்கு திசைக்கு போறாராம். அங்கே இந்த இடம் தானே, அங்கிருந்துன்னு வந்தாலும் சரி, வானா கீனா தேனா மேனா, அங்கிருந்து வா.
அங்கிருந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அங்கேயும் இருந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து வானா கீனா தேனா மேனா தென்கிழக்கு திசையில 5 மீட்டர் வரான். அப்ப திரும்ப இப்படி இந்த இடம் தானே இப்படி. ரைட்டா? இதை நான் கொஞ்சம் ஒழுங்கா வரைஞ்சிக்கிறேன் பல. ரைட், இங்க 5 மீட்டர் எல்லாம் ஒரே சமனா இருக்கும். அங்கிருந்து என்ன செய்யறாருன்னா இவரே வானா, அங்கிருந்துன்னு வந்தாலே போட்டுருவோம். வானா கீனா தேனா மேனா. இவர் எங்க போறாரு அப்படின்னா எங்க போறாரு? ரைட், தென்மேற்கு இப்படி வராரு, இப்படி வராரு. இங்கே 5 மீட்டர். அங்கிருந்து மேற்கு திசைக்கு 5 மீட்டர். அங்கிருந்து வானா தேனா வானா கீனா தேனா மேனா மேற்கு திசை இது தானே, அந்த 5 மீட்டர் வந்துட்டார். ரைட், அங்கிருந்து வானா கீனா தேனா மேனா. ரைட்டா? அங்கிருந்து என்ன செய்யறாரு? வடமேற்கு திசைக்கு 5 மீட்டர், கிட்டத்தட்ட இதோட ஜாயின் ஆகுது. ரைட்டா? இதை பாருங்களேன், கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 பக்கம் இருக்கும் அருகோணி மாதிரி இருக்கு. எத்தனாவது விட அப்படின்னா நாலாவது விட. ரைட், எத்தனாவது விட? மூணாவது விட. சரியா? Right, simple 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 simple. இப்ப இது 2013ல வந்த ஒரு கேள்வி. பாருங்க, இது ஒரு வரைபடத்தை வரைவோமே. ஓரிடத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பித்த சிறுவன் ஒருவன் 20 மீட்டர் தெற்கு. நம்மளுக்கு ஓரிடத்தில் இருந்துன்னு வந்தாலே நம்மளுக்கு ஞாபகம் வரும். இன்னைக்கு சிறுவன் போட்டுக்குவோம். சிறுவன் கீழே தானே போனாரு, அப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம மேல இருந்து போட்டுக்குவோம், அப்ப ஈஸியா இருக்கும். சிறுவன் எத்தனை மீட்டர் எத்தனை மீட்டர் எத்தனை மீட்டர்? 20 மீட்டர் தெற்கு நோக்கியும் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. அப்ப இவர் போறாரு எங்க? டொன்டோ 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 டைன் டொன்டோ டைன் 20 மீட்டர். ரைட், அடுத்ததா வந்து அவ்விடத்திலிருந்து நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? அவ்விடத்திலிருந்துனால நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் ஒண்ணு ஞாபகம் வரும். ஹாஸ்பிட்டல் அடையாளம் என்ன? அது எங்கேயுமே சக வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்டா? ரைட். தெற்கு நோக்கி அவ்விடத்திலிருந்து தெற்கு நோக்கி எத்தனை மீட்டர் போறாரு அப்படின்னா 10 மீட்டர். தெற்கு நோக்கி போயிட்டார் 20 மீட்டர். கிழக்கு நோக்கி தான், சாரி, ஏன் கிழக்கு நோக்கி 10 மீட்டர். அவ்விடத்திலிருந்து 10 மீட்டர் கிழக்கு நோக்கியும் இதுல அரைவாசி நேரா வரைஞ்சிக்குவோம், மேல வரைஞ்சிக்குவோம். ரைட், 10 மீட்டர். அவ்விடத்திலிருந்து மேற்கு நோக்கி, அவ்விடத்திலிருந்து வடக்கு நோக்கி 15 மீட்டர் போறார். 15 மீட்டர்னா இதுல அரைவாசி பாருங்க, மேற்கே வடக்கு வடக்கு, இது வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. மேல போறார் 15 மீட்டர், இது கிட்ட வந்து நிற்பாரு. இந்த இடம் 15 மீட்டர். Right, okay. இப்ப அடுத்து சொல்றாங்க அவ்விடத்திலிருந்து 10 மீட்டர் மேற்கு நோக்கியா. ரைட்டா? மேற்கு நோக்கி. இப்ப நம்ம அவ்விடத்திலிருந்துனால தெரியும் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. ரைட், எத்தனை? 10. மேற்குனா இந்த பக்கம் தானே. டொயின் இதை ஜாயின் ஆகிறோம், ஏன்னா இதுவும் 10 இதுவும் 10. ரைட். இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, பயணத்தை முடிச்சிட்டான். அச்சிறுவன் இப்போது தொடக்க இடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் நிற்கின்றான்? இது அவனுடைய தொடக்கம். எவ்வளோ? 20 மீட்டர் போயிருக்கான். இங்க 10. இங்க பாருங்களேன், இது 15னா இந்த துண்டு 15. இப்ப இந்த துண்டு எவ்வளோ? இப்ப இந்த துண்டை காணணும், இந்த துண்டு தானே. இது 15னா இதுவும் 15. இப்ப 20ல மொத்த தூரம் இந்த துண்டு 15. இப்ப 15ல இருந்து 20 போனா, சாரி 20ல இருந்து 15 போனா 5. 5 மீட்டர்ல 5 மீட்டர் தூரத்துல நிக்கிறார். எத்தனை மீட்டர்? 5 மீட்டர். மூணாவது விட சிம்பிள் சிம்பிள். இப்போ பார்த்தீங்க தானே, மிக மிக இலகுவானது. இந்த கணக்கு வந்து எப்படி அப்படின்னா, அது கடைசி ஒரு கணக்கு என்னன்னா, உபதிசைகளை வச்சு இந்த கணக்கு வரும். உபதிசைகளும் பிரதான திசைகளையும் வச்சு அவங்க போறாங்க. பாருங்களேன், இப்போ கமல்னு ஒரு நபர் இருக்காரு. இந்த கமல் வந்து இங்கனைக்கு பயணத்தை ஆரம்பிச்சாருன்னு போங்க. கமல் என்ன சொல்றாரா, பயண தொடக்கத்திலிருந்து எங்க போறாரு? வடகிழக்கு திசைக்கு. எப்ப பார்ப்போம். இப்ப இங்கனைக்கு இருந்து வானா கீனா தேனா மேனா, இந்த இடம் தானே வடகிழக்கு. அப்ப இப்படி போறார், இப்படி போறார். வடகிழக்கு திசைக்கு 5 மீட்டர் சென்று அங்கிருந்து கிழக்கு திசைக்கு போறாராம். இப்ப அங்கனைக்கு இந்த இடம் தானே, அங்கிருந்துன்னு வந்தாலும் சரி, வானா கீனா தேனா மேனா, அங்கிருந்து வா. அங்கிருந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அங்கேயும் இருந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து வானா கீனா தேனா மேனா தென்கிழக்கு திசையில 5 மீட்டர் வராராம். அப்ப திரும்ப இப்படி இந்த இடம் தானே இப்படி. ரைட்டா? இதை நான் கொஞ்சம் ஒழுங்கா வரைஞ்சிக்கிறேன் பல. ரைட், இங்க 5 மீட்டர், எல்லாம் ஒரே சமனா இருக்கும். அங்கிருந்து என்ன செய்யறாருன்னா இவரு வானா, அங்கிருந்துன்னு வந்தாலே போட்டுருவோம், வானா கீனா தேனா மேனா. இவர் எங்க போறாரு அப்படின்னா எங்க போறாரு? ரைட், தென்மேற்கு இப்படி வராரு, இப்படி வராரு. இங்கே 5 மீட்டர். அங்கிருந்து மேற்கு திசைக்கு 5 மீட்டரா. அங்கிருந்து வானா தேனா, வானா கீனா தேனா மேனா, மேற்கு திசை இது தானே, அந்த 5 மீட்டர் வந்துட்டார். ரைட், அங்கிருந்து வானா கீனா தேனா மேனா. ரைட்டா? அங்கிருந்து என்ன செய்யறாரு? வடமேற்கு திசைக்கு 5 மீட்டர், கிட்டத்தட்ட இதோட ஜாயின் ஆகுது. ரைட்டா? இதை பாருங்களேன், கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 பக்கம் இருக்கும், அறுகோணி மாதிரி இருக்கு. எத்தனாவது விட அப்படின்னா நாலாவது விட. ரைட், எத்தனாவது விட? மூணாவது விட. சரியா? Right, simple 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 simple. Right, இப்போ வந்து மீண்டும் ஒரு கடின வினா இலகு தீர்வு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.